வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார் நான் திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி எச் ராஜா ஒரு ரீஎன்ட்ரியா அப்படின்னு தெரியல கொடுத்துருக்கிறார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பார்த்தா ஒரு மணி நேரம் பட்ஜெட்டை விலக்கி ஒரு பொதுக்கூட்டம் பேசியிருக்கிறாப்புல. அடுத்தடுத்து கூட்டம் அட்டன் பண்ணி அவருடைய ட்விட்டர் மற்ற சமூக வலைதளங்கள்லாம் போறாரு. அவர் அவர் ஒரு பாயிண்ட் சொல்றாரு பாருங்க, நாங்கள் என்ன ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதியிலையும் போட்டிட்டோமா, மைனாரிட்டியில் இன்னைக்கு வந்ததுக்கு காரணம் ஐநூற்றி நாற்பத்தி மூணுலையும் பிஜேபி போட்டி இல்லை, கூட்டணி கட்சிலாம் போட்டிட்டது. அதனால அவங்க நிறைய தோத்ததுனால எங்களால் வர முடியல, நானூறுல தான் போட்டிட்டோம். அங்கே போட்டிட்டு இருந்தாலும் எங்களுக்கு மெஜாரிட்டி வந்துருப்போம்னு ஒரு வியாக்கியானம்.
அல்ல, அது மாதிரி ஒரு நவீன காமெடியனை வந்து நீங்கள் இருபத்தோராம் நூற்றாண்டு காமெடியன் யாருன்னா அதில் தமிழ் தமிழ்நாட்டை பொறுத்தளவு எச் ராஜா அதில் டாப் ஃபைவ்லேயே வருவாப்புல. அது தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரிஞ்ச விஷயந்தான். எச் ராஜா வந்து எவ்வளோ பெரிய காமெடியன், எவ்வளோ பெரிய கூமுட்டன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ பட்ஜெட் தாக்கல் பண்ண நிர்மலாவே நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்கு. இவர் வந்து அதை விலக்கி ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு. அப்படிங்கும்போது என்ன என்ன அந்த டி நகர்காரங்க என்ன பாவம் செஞ்சாங்க தெரியல, கடை வச்சுருக்காங்க. வேறு கூட்டம்லாம் கூடாது, தொடர்ந்து ஒரே இடத்துல கூட்டத்தை போட்டு மயக்க போட்டு பேசும்போது அந்த கடையில் உள்ளவன், கடையில் வேலை பார்க்குறவங்களாம் மண்டக்கா என்ன மெண்டலாக இருக்காங்க. மூணு நாளைக்கு ஏற்கனவே தமிழிசை வந்து கா காய்ச்சி பூச்சின்னு கத்தி காதை அடைச்சி டென்ஷன் ஆகிருப்பாங்க. இப்போ மூணு நாளில் இந்த மெண்டலை வச்சு பேச வச்சுருக்காங்க அப்படின்ட்டு அவங்க அவங்களுக்கு தான் துயரம் பாவம்.
இல்லை, அவர் கேட்குறாரு, ராகுலுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கூட இல்லை, எதிர்கட்சி தலைவர் டிஷர்ட்டும் ஜீன்ஸுமா போடுறது அப்படின்ட்டு. அவரு காலேஜ் படித்த காலத்தில் அப்படி ஒருத்தர் போட்டுட்டு வந்தாராம். அவங்க ப்ரொஃபஸர், அவர் பேர் ஒன்று ஏதோ ஒரு பேர் சொல்றாரு, கிருஷ்ணன், ப்ரொஃபஸர் கிருஷ்ணன் வந்து what is this nonsense, வீட்டுக்கு போய் முதல்ல ட்ரெஸ்ஸை மாற்று, சந்தை கடையில் சண்டை போடுற மாதிரி இருக்கு அப்படின்னு விரட்டி விட்டாரு.
அது எவ்வளோ பெரிய கும்பிட்டையாக இருக்கும் பாருங்க. இதுக்கே எழுபது வயசு ஆகுதுன்னா அது ப்ரொஃபஸருக்கு எப்படியும் நூற்றி பத்து நூற்றி இருபது வயசு இருந்தது உயிரோடு இருந்திருந்தாருன்னா அந்த காலகட்டத்தில் இருந்தார். இப்போ அந்த கால செவன்ட்டி ஃபைவ்ல,
நைன்டீன் செவன்டி ஃபைவ் அவர் வேற சொல்றாரு, பிகாம் இவர் படிச்சுக்கிட்டு இருக்காராம் ஃபர்ஸ்ட் இயர்
ஆமாம் செவன்ட்டி ஃபைவ்ல படிச்சுட்டு இருந்திருக்காரு. அப்போ படிச்சுட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த காலத்தில் வெறும் போர்டு இருந்துச்சு. பசங்கள்லாம் ட்ரௌசர் போட்டு வந்து சொரிஞ்சிக்கிட்டே திரிவான். அந்த மாதிரி இப்போ சொரிய முடியுமா? அந்த காலத்தில் இதில் இந்த என்ன ஊமத்தங்காய் இருக்குல்ல, அதை வச்சு தான் போர்டில் தேய்ப்பாங்க. கருப்பாக பே கருப்பு அது கறி ஊமத்தங்காயில் வச்சு தேய்ப்பாங்க.
வரணுங்கிறதுக்கு
இப்போ தேய்ப்போமா? இப்போ உட்காந்து உங்கள் சென்ட்ரல் ஸ்கூலில் இதுலலாம் உட்காந்து ஊமத்தங்காயை பிடிச்சி தேய்ச்சிக்கிட்டு இருந்தால் ஒத்துக்குவீங்களா? அந்த காலத்தில் அந்த ப்ரொஃபஸர் அவர் செத்து போய் நேரம் மொ புதைச்சி புல் முளைச்சி மண் முளைச்சி எல்லாமே வந்திருக்கும். இவங்கெல்லாம் புதைக்கப்பட விதைக்கப்பட வேண்டியவர்கள். இப்போ புரியுதா உங்களுக்கு? இவர்களெல்லாம் இந்நேரம் புதைக்கப்பட்டு விதைக்கப்பட்டு வேறு மரம் மரமாக வளர்ந்துருக்கவங்களாம் இன்னும் உயிரோட சுற்றிக்கிட்டு இருக்க விளைவு இந்த மாதிரி பேச்செல்லாம். புரியுதா? ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்துச்சு, எழுபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சுன்னு சொல்லி எல்லாம் நாடு கடத்தி விட்டுறணும்.
இல்லை, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இங்கே நம்ம பிரேமலதா சொன்னாங்க, வேட்டியை கட்ட மாட்டுறது இவர் ஒரு முதலமைச்சரான்னாங்க, பேண்ட்டு போடுறாரு இவர் ஒரு பிரதமர் எதிர்கட்சி.
இவங்க பூராமே எப்படிப்பட்ட கூமுட்டைன்னு பாருங்க. இவங்க பூரா ஒரே கூட்டணியில் இருக்க ஒரே குட்டையில் ஊறின மட்டைகள்ன்ற மாதிரி தான்.
டீஷர்ட்னா என்ன? அதுக்கு கை இருக்குது, காலர் இருக்குது, பட்டன் இருக்குது, எல்லாம் இருக்குது. டீஷர்ட்டை போடக்கூடாதுன்னு எவன்டா சொன்னேன் அப்படின்ட்டு. டீஷர்ட்டுக்கு சட்டைக்கு என்னடா வித்தியாசம் இருக்குது? இதில் ஃபுல் பட்டன் இருக்கும், அதில் ரெண்டு பட்டன் இருக்குது. அது உனக்கு என்ன மா என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? ஜீன்ஸு டீஷர்ட்டும் போட்டால் உனக்கு என்ன பிரச்சனை?
எதிர்கட்சி தலைவருக்கு இதுதான் துணின்னு இருக்கா என்ன?
துணின்னு ஏதாவது இருக்கா? ஏதாவது காஸ்டியூம் இருக்கா? இல்லை நீ வந்து பிரிட்டனில் பிறந்திருக்கியா? இங்கிலாந்தில் எல்லா பேரும் கோட் சூட் போட்டு தான் பிரைம் மினிஸ்டர் உட்காரணும், எதிர்கட்சி தலைவர் உட்காரணும்னு சொல்லி என்ன பேசுகிறாங்கன்னு ஒன்று இல்லை. பஞ்சகச்சம் கட்டிட்டு வரணுமா ராகுல்? பஞ்சகச்சம் கட்டி மேலே சட்டை இல்லாமல் வரணுமா? அதாவது மேலே சட்டை இல்லாமல் பஞ்சகச்சம் கட்டி வரலாமா? அது தப்பு கிடையாதான். டீ ஷர்ட்டுன்னு ஒன்று போட்டு வந்தால் தப்பா? எப்படி இப்போ எவ்வளோ பெரிய கூமுட்டை பாருங்கள். ஸோ இதெல்லாம் டாப் ஃபைவ் கூமுட்டை. அது தமிழ்நாட்டில் வந்து ராஜாவை இன்னும் அடிச்சுக்க முடியாது. எத்தனை வயசானாலும் ராஜா தான் டாப்.
மதுரையில கூட போராட்டம்லாம் ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நடத்துறாரு.
திடீர்னு போராட்டம் பண்ணி போலீஸ் பார்த்தோன்னே ஓடினார்ல, அந்த மாதிரி தான். இதில் வந்து அந்த வீரவாள் வேற கொடுத்துருக்காங்கல்ல, அந்த கூட்டத்திலேயே கொடுத்தாங்க.
புடிச்சு அதே கூட்டம் தான் முடிச்சுட்டு அவருக்கு தலையில பூ கிரீடமெல்லாம் வச்சு ஒரு வீர வாளை பிடிச்சிட்டு அப்படி.
அந்த வீரவாள் எதுக்கு கொடுத்தேன்? எவனையா வெட்டுறதுக்கா? எது இல்லை, ஒரு லாஜிக்காக கேட்போம். எதுக்கு உனக்கு வீரவாள்? நீ சண்டை போட போறியா? இல்லை நீ ரவுடியா? இல்லை நீ ஒரு குரூப் கேங் லீடராக இருக்கியா? அதாவது காவல்துறை இதெல்லாம் நடவடிக்கை எடுக்கணுங்க. ஒரு வாளை வச்சு ஒரு ரவுடி அவன் எப்போயுமே அதை யூஸ் பண்ணுறவன், ஒரு கத்தியை அவன் ரெகுலராக யூஸ் பண்ணுறான், அவனுக்கு கத்திக்கு தொடர்பு இருக்கு, அவன் கேக் வெட்டினா பிடிக்கிறீங்க. இவருக்கு வந்து வாள் கொடுத்துருக்காங்க, எதுக்கு ஏன் பிடிக்க போகிறது கிடையாது, எதுவுமே கிடையாது.
இவர் கசாப்பு கடை பக்கமும் போறவர் கிடையாது, ஒரு வெஜ்ஜு.
இவருக்கு எதுக்கு வாள்? வெண்டைக்காய் வெட்டுறதுக்கா? தோட்டத்தில் வெண்டைக்காய் கத்திரிக்காய் போட்டிருந்தாருன்னா அதை வெட்டுறதுக்கு வாளா? அப்படி இருந்தாலும் நீங்கள் காவல்துறை வந்து பார்த்து நடவடிக்கை எடுக்கணும். இது எதுக்கு என்ன பாண்டிய பாண்டிய மன்னனும் சோழ மன்னன் ச படையில் போய் ராஜராஜ சோழனுக்கு ஆதரவாக போய் சண்டை போ இருந்தாரா?
ராஜராஜருடைய வரிசையில தளபதியா இருந்தாரா?
என்னத்துக்கு இது போடுறீங்க? இல்லை இன்னி போய் சண்டை போட்டு ஏதாவது நாட்டை பிடிக்க போகிறாரா? ஒரு மணி நேரம் அடிக்கிறார், போய் மாமிட்ட அடி தான் வாங்க போகிறாரு. வீட்டில் வீட்டிலே அடி வாங்கக்கூடிய ஒரு ஆளுக்கு எதுக்குங்க வாள்?
இல்ல ஒரு சைனா பார்டர், நாளைக்கு பாகிஸ்தான் பார்டருக்கு.
ஏதாவது போனால் பரவாயில்ல, தேசத்துக்காக போகிறாரு, ஒரு மலர் கிரீடத்தோடு வச்சு அனுப்பி விடலாம். அவங்க கூட இருக்கிறவங்க எதையா ஒன்றை பண்ணி தூண்டி விட்டுறாங்க, கண்டவன் கழுவி ஊற்றட்டுன்ற. இதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னா ஒரு ஐநூறுரூவா செலவு பண்ணி ஒரு மலர் கிரீடத்தை வச்சு விட்டுறது. யூடியூப்பில் அவங்க கழுவி ஊற்றட்டும் அப்படின்னு நேரடியாக வைக்க முடியாதுல்ல, அவன் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வீர வாள். வீரனுக்கு தானே வாள், இவருக்கு எதுக்குங்க வாள்?
இப்ப இந்த வாழெல்லாம் என்ன பண்ணுவாங்க முடிஞ்ச பிறகு? ஒரு வீட்டை கொடுத்து போவாங்களா இல்ல வாங்கிட்டு போயிருவாங்களா?
இல்லை வீட்டுக்கு கொண்டு போவார். ஆயுதம் வச்சுருந்த வழக்கில் கூட ஒரு, ஏன்னா இதெல்லாம் ஆயுதங்க. நீ வந்து அன்னைக்கு இவர் கூட அந்த என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் இருக்கார் வெள்ளத்துறை, வெள்ளத்துறை கூட அன்னைக்கு ஏதோ ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, திருப்பாச்சேத்தியில் வந்து அருவாள் தயாரிக்கிறாங்க, அதனால் அதை தடை செய்து யாரையுமே தயாரிக்க விடாமல் பண்ணோம் போலீஸ் அப்படின்லாம் ஏதோ சொன்ன மாதிரி ஞாபகம் இருக்குது.
வெள்ளத்துறை. ம்
ஸோ திருப்பாச்சேத்தியில் அருவாள் தயாரிக்கிறதே தடை பண்ணும்போது இவருக்கு எப்படி வாள் கொடுத்தாங்க? எதுக்கு கொடுத்தாங்க? நீ வீரனா? நீ வந்து போய் ரெண்டு சோழ மன்னர் சேர மன்னர்கள் பா பாண்டிய மன்னர்கள் நடக்கக்கூடிய போ நீ போய் போர் புரிய போறியா?
படையெடுத்து
இல்லை போர் புரிஞ்சிருக்கியா முன்னாடி? இல்லை உங்கள் சந்ததியினர் யாராவது போர் புரிஞ்சிருக்காங்களா? எதுக்கு உனக்கு ஆள்? எதுக்கு இந்த மாதிரியான உனக்கு வேணால் கோமாளி தொப்பி வேணால் கொடுக்கலாம், அந்த இது மாதிரி ஒரு தொங்கும் பாருங்க, அந்த மாதிரி தவிர இவருக்கு போய் வாழை கொடுத்துருக்கான்.
ம்
அவனை இப்போ எவன் அந்த கான்செப்ட் யோசிச்சானா அவன் எவ்வளோ பெரிய கோழையாக இருப்பான் பாருங்க.
ஏன்னா தமிழிசைக்கு அப்படிலாம் எதுவும் கொடுக்கல, அவருக்கு தான் கொடு.
கொடுக்கல தமிழிசை வந்து வீரமங்கை வேலுநாச்சியாரா கொடுக்குறதுக்கு, அதனால கொடுக்காம விட்டுருக்கான்.
இப்போ இவர் என்ன வீரபாண்டிய கட்டபொம்மனா கொடுக்க?
அதை தான் எதுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியாது. தான் நான் கேட்குறேன். தமிழிசை கொடுக்கல இல்லை, உனக்கு தெரியும் தமிழிசைக்கு வீரம் கிடையாது, தமிழிசை வேலுநாச்சியாரும் கிடையாது அப்படின்னு தெரியும். இதை சுதந்திர போராட்ட தியாகி, இதை சண்டை போட்டுச்சு பிரிட்டிஷ்காரன் இதுன்னா அது கிடையாதுன்னு தெரியுது. அப்புறம் எதுக்கு ராஜா கொடுத்தீங்க நீங்கன்றது இதெல்லாம் வந்து சட்டம்.
இல்லை, இவர் கடந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க, வேட்டியை மடிச்சு கட்டினா ராஜாவும் ரவுடி தானே இவர் பேசியிருக்காருல்ல கடந்த காலத்துல.
அந்த பழைய பேச்சை யூடியூப்பில் பார்த்து ஏதாவது வாள் கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். ரவுடி வந்து எவனுமே வேஷ்டி கட்ட மாட்டான் தெரியுமில்ல. ஏன்னா ஏன்னா மானம் பெருசு, ரவுடிகளுக்கு வந்து மானம் பெருசு. திடீர்னு கொல்ல போகிற சண்டை நடக்கிற இடத்துல வேட்டியை உருவி விட்டாயின்னு வைங்க, உயிரை விட மானம் போயிடும்.
அது ஒரு ரன்னிங் சேசிங்கெல்லாம் வேட்டி கஷ்டமா இருக்கும்.
இப்போ வேட்டி சிஸ்ட சிக்கலாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இவர் வேட்டி கட்டிய ரவுடின்னு சொல்லி இவராக சொல்லிக்கிறாப்புல. வேட்டியை உருவி விட்டு இவர் வேற ஒன்றும் கத்தி வச்செல்லாம் எவனும் பண்ண மாட்டான். வேட்டியை உருவி விட்டானாலே தெரிச்சு ஓடி போயிடுவார். எதுக்கு இவருக்கு இதெல்லாம் தெரில. எல்லாரும் பண்ணுறான், திராவிட கட்சிக்காரர்கள் பண்ணுறாங்கன்றதுக்காக இவர் பண்ணுறான்.
இல்லைப்பா, அவர் ஒரு ஒரு லாஜிக்கான ஒரு பாயிண்ட் கேட்குறாப்புல. ஆந்திராவுக்கு நிறைய செஞ்சுட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் செய்யலைங்கிறீங்க. விசாகப்பட்டினத்துலேருந்து சென்னை வரைக்கும் ரோடு போடுறாங்க. அந்த ரோடு முடிகிற இடம் சென்னை தானே, சென்னை தமிழ்நாடு தானே. ஏன் இதை ஸ்டாலின் வந்து தமிழ்நாட்டுக்கு செஞ்சதா எடுக்கக்கூடாதுன்னு கேட்குறாப்புல.
அதான் இது இதெல்லாம் வந்து என்னத்தை சொல்கிறது. ராஜா வந்து
சென்னை அப்போ தமிழ்நாடு இல்லையா எப்படி நீங்க?
எல்லாம் மாமிகிட்ட தான் கம்ப்ளைண்ட் பண்ணணும். ஏன்னா அந்த அம்மா தான் கரெக்ட். ராஜாவை ஹேண்டில் பண்ணுறதுக்கு மாமி ஒரு ஆள் தான் கரெக்ட். அவங்ககிட்ட தான் போய் கம்ப்ளைண்ட், என்னம்மா அவங்க வீட்டுக்காரர் இப்படி பண்ணுறாரு, என்னம்மா இப்படி பண்ணுறாங்களேம்மா அப்படின்ற மாதிரி சொன்னோம்னா அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. நீ ராஜா வேற எங்கேயும் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டாம். நீ ஹைகோர்ட்டில் பெட்டிஷன் கொடுத்தோ இல்லை நீங்கள் கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தோ ராஜா ஒன்றும் செய்ய முடியாது. வீட்டில் சொன்னால் போதும், வச்சு செஞ்சு ராஜா திருந்தக்கூடிய ஒரே இடம் வீட்டில் சொல்லி தான் மாற்ற முடியும் ராஜா.
இவருக்கு எலெக்ஷன் நேரத்தில் கூட பெருசாக அவர் அவர் இந்த சிறப்பு அழைப்பாளர்கள் அந்த மாதிரிலாம் கூட கூப்பிடல. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு எதுக்கு கூப்பிட்டு ஏற்றி விடுறாங்க? இல்லை இவராக போறாரா?
தெரியல, ஏதோ ஆளாள்கிட்ட அடி வாங்கட்டும் தான் பொழுது போகணும்ல. அவங்க ஏதாவது கூட்டம் நடத்தணும், லிஸ்ட்டு கொடுக்கணும் மத்திய இதுக்கு பாஜகவுக்கு. இத்தனை பொதுக்கூட்டம் நடந்திருக்கும், இத்தனை தலைவர்களை வச்சு கூட்டம் நடத்தியிருக்கோம்னா அதுக்காக ஏதாவது பண்ணியிருப்பாங்க. கடைக்காரன்ட்ட வசூலை போட்டிருப்பாங்க லட்சக்கணக்கில். அதுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு மேடை கடையை போட்டு ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு கிரீடத்தை வாங்கி கொடுத்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா அடிச்சிடுவாங்க. ஏதாவது ஒன்று பண்ணால் இயங்கிக்கிட்டே இருந்தால் தானே பணப்பழக்கம் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்துலேயோ பட்ஜெட்டு பற்றி எதுவுமே எதுவுமே இருக்காது,
உரை மீதான இது வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கிற கூட்டம் அந்த மாதிரி எதுக்கும்
எதுவுமே இருக்காது. ஏன்னா அவர் வந்து பெரிய கம்பெனி, பெருசாக கோடி கோடியாக அடிச்சிட்டாப்புல. இவங்க சில்லறை கம்பெனி, அங்கே டி நகர் கடைக்காரன்ட்ட வசூல் பண்ணது போனது ஒரு பத்து லட்சம் வசூல் பண்ணி ஒரு ரெண்டு லட்ச ரூபாயில் கூட்டத்தை போட்டு மீதி எட்டு லட்ச ரூபா அடிக்கிற கும்பல், சின்ன கும்பல் இது. அந்த சின்ன கும்பல் தான் ராஜா மாதிரி ஆட்களை கூப்பிடும். ஒரு ஒரு வாள் வந்து எங்கேயாவது வாங்கிட்டு வந்திருப்பாங்க, ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரரூவா தெரியல, எங்கே போய் வாங்குறாங்கன்னே தெரில.
இல்லை அதெல்லாம் விற்கிறாங்களா?
வாங்கி இருக்கும், எங்கேயாவது இருக்கும், வாங்கிட்டு வந்து தேடி பிடிச்சி செய்கிறது தான். சூ
இல்லை அதை கொடுத்து உண்மையிலேயே வீட்டுக்கு கொடுப்பாங்களா, இல்லை இவங்க அடுத்து வர கெஸ்ட்டு கொடுக்கலான்னு வாங்கிட்டு போயிடுவாங்களா, போஸ்ட் கொடுத்துட்டு வாங்கிடுவாங்களான்னு தெரியல.
இல்லை, ராஜா கோ வீட்டுக்கு வாளோட போனால் வீட்டில் என்ன நடக்கும்னு ராஜாக்குன்னு தெரியும். அதனால் கவர் போட்டு பேப்பரில் சுற்றி கொண்டு போவாப்புல. கொடுத்தா கொடுத்துட்டாங்க, வீட்டுக்கு போனாலும் நமக்கு வேறு அடி விழுகும், எதையாவது கழட்டிட்டு அடிப்பாங்க. அதனால் கொண்டு போய் வச்சுருப்பாப்புல.
இல்லை இந்த ராஜா கைத்தடி மாதிரி இல்லை சே நல்ல நிர்மலா சீதாராமனுக்கு செங்கோலெல்லாம் சின்ன சைஸில் கொடுத்தாங்க. அதுனா கூட ஒரு அழகுக்கு ஷோகேஸில் வைக்கலாம்.
ஆமாம், வைக்கலாம்.
வாழெல்லாம் கொண்டு
போ ஒன்றுமே வைக்க முடியாது. எங்கே என்ன சும்மா சும்மா நேரத்தில் ஏதாவது காய்கறி வெட்டுறத கூட பயன்படுத்த முடியும். பெருசாலாம் இருக்கும். நீங்கள் அது வாழை வச்சு வெட்டினா கையையே வெட்டிடும்.
நீங்கள் வெங்காயத்தை எடுத்துட்டு இவ்வளோ வாழை வச்சு
இதால் வீட்டில் கொண்டு போய் வச்சுருவாப்புல. இதை ஆணி ஈனி அடித்து மாட்டி
நீங்கள் தான் முருகன் படமே இல்லாமல் காலண்டரெல்லாம் தூக்கி வச்சு செருப்பு ஸ்டாண்டை வச்சுக்கோ.
இது வச்சு வச்சு கும்பிட்ட கும்பல் தான். அதனால் எதையாவது ஒன்று பயன்படுத்துவாங்க.
அண்ணாமலை கிட்ட திடீர்னு டெல்லிக்கு கூப்பிட்டாங்க, என்ன சார்னு கேட்டால் செத்தாலும் ஏர்போர்ட்ல பேட்டி கிடையாது ராஜா அப்படின்ட்டு போறாரு.
செத்ததுக்கப்புறம் எப்படி பேட்டி கொடுக்க முடியும்? செத்த பாடி போகுதுன்னு வைங்களேன், எப்படி பேட்டி கொடுக்க முடியும்? செத்தாலும் பேட்டி கிடையாதுன்னா என்ன அர்த்தத்தில் பேசுகிறாங்கன்னு தெரில. அதான் முடியப்போ அதான் முடிஞ்சு கடைசியாக டெல்லிக்கு போகிறாப்புல. இது என்னத்தை போய் பேசுறது?
இல்லை அவரு போன அதே நேரத்தில் கவர்னரையும் கிளப்பி அவரு வேகமாக போயிருக்காப்புல. அவர் இப்போதான் போயிட்டு வந்தார், மறுபடியும் வர சொல்லியிருக்காங்க.
இல்லை, அவரை வர சொல்லியிருப்பாங்க, திருப்பி இன்டர்வியூ வைப்பாங்க. நீ சரியில்லையே, உண்மையை சக்ஸஸ் ரேட்டே இல்லையே, பத்து போ பத்து பிரச்சனை கொண்டாந்துருக்க, பத்துலேயும் செருப்படி வாங்கியிருக்க அப்படின்னு ஒருத்தர் நம்ம கவர்னர் சொல்ல ஒருத்தர் வாங்கியிருக்காருன்னு வைங்க, அவர் போய் என்னத்தை இன்டர்வியூவில் சொல்ல முடியும்? பத்து மேட்ரு பத்துலேயும் செருப்படி வாங்கிட்டு வந்து திருப்பியும் எனக்கு வேலை வேணும்னு கேட்டால் அப்படின்னு சொல்லுவார்.
ஏன்னா அவரது போன முப்பத்தொன்னாம் தேதியோட அவரது முடிஞ்சிருச்சு பதவிக்காலம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அவர் இப்போ இதில் தான் காபந்துவா தான் இருக்காருங்கிறது நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இருக்கார். அவர் எக்ஸ்டென்ஷன் கேட்டு அவர் போகிறாரு. வேறு ஊருக்கு கொடுத்துருங்க, எனக்கு இந்த பஞ்சாயத்து தாங்க முடியலன்னு கேட்பார். அவங்க கொஞ்சம் நாளைக்கு இருங்க பார்ப்போன்ட்டு இருப்பாங்க. வேறு
இல்லை ஆர்எஸ்எஸ் பத்திரிகை சுயராஜ்யாவே இவரை இங்கே சரியாக வேலை செய்யல கவர்னர்னு அவரை கண்டித்தெல்லாம் சில ஆர்டிகல் எழுதியிருக்கிறதாவும் இருக்கு. அப்போ ஹெச் ராஜா வேற கவர்னர் இவரை அமித்ஷா செஞ்ச போட்டோவை போட்டு நல்லது நடந்தால் சரின்னு ஒரு கேப்ஷன் போட்டிருக்காப்புல. யாருக்கு நல்லது,
அதுதான் அதுதான் அவர் மாற்றணும்னு நினைக்கிறார்.
இவரை மாத்திட்டு தான் ஆளுநர் ஆகணும்னு கேட்கிறாராங்கிறதும்.
இல்லை, அது தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் போட மாட்டாங்க. ஆனால் இவர் போகிறாள்ல, நான் வடநாட்டிலேருந்து வந்தவன் தான் சர்மா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அதை இப்போ ஒத்துக்க மாட்டாங்க. இல்லை, நீ தமிழ்நாடுன்னு சொல்லி பில்டப் ஆகிட்டீங்க, உங்களை இனி வந்து இல்லைன்னு சொன்னாலும் ஒத்துக்க மாட்டாங்க. வேறு ஒரு ஸ்டேட்காரன்னு சேர்க்க மாட்டான், இதுவும் சேர்க்க மாட்டான் அப்படின்னோடனே அவர் தமிழ் பிராமின் தான், அதனால் தமிழ்நாட்டை உரிமை கொண்டு வரதான் தமிழன் தான்.
சுப்பிரமணிய சாமி சொந்தக்காரரா
இருந்தாலும் இல்லை, சொந்தக்கார தூரத்து சொந்தம் வரும். இருந்தாலும் அவங்க அப்பா அவங்க தாத்தா சர்மான்றாங்க, அது என்னன்னு தெரியல.
அவர் சோழ தான் இவர் காரைக்குடி
சர்மானா வடநாட்டுக்காரனா, அதில் என்ன கணக்குன்னு தெரியல இன்னும். அதை பற்றி பாண்டே பீகார், பாண்டேன்றவன் வந்து பீகாரை சேர்ந்தவர் பார்ப்பனர்கள்.
சர்மா பாண்டேக்கல் எல்லாம்
சர்மான்றது வந்து மத்திய பிரதேசில் இருக்குது. சில மாநில இந்தியாவில் வந்து சர்மா யூஸ் பண்ணுவாங்க.
மத்திய இந்தியா, சென்ட்ரல் இந்தியா,
ஸோ அந்த இது சர்மா ட்ராவல்ஸ்லாம் கேள்விப்பட்டேன்.
ரோஹித் சர்மா வரைக்கும்
ஆமாம், அவங்க சொந்தக்காரங்களாம் வரும், அப்படி வரும். ஆனால் அப்புறம் ஒரு தமிழில் பொண்ணு எடுத்து தமிழ் காரைக்குடியில் செட்டில் ஆனதுனால சரி தமிழராக ஏற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி.
இவர் கிரிக்கெட்.
இல்லைன்னா நம்ம இதில் நாதாக்கா லேபில் கூட டெஸ்ட் பண்ணலாம், கூட்டு போய் படுக்க வச்சு இப்போ ரத்தத்தை எடுத்து பார்த்து சொல்லலாம். அவங்களும் செய்ய மாட்டுறாங்க, அதை என்ன பண்ணுறது?
ஹெச் ராஜா சொல்றாரு, இன்னைக்கு எதிர்கட்சிகள் எப்படி நடந்துக்கிறாங்க. ஒரு முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாஜ்பாய் இருக்கும்போது அவரை பேச விடாம ஆளுங்கட்சி அமளி பண்ணுச்சான். அவர் நான் இனிமே இந்த அவையில பேச மாட்டேன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டாராம். இந்திரா காந்தி பதறி அவையை எப்படி நடத்துறதுனே நான் அவரை கேட்டு தான் தெரிஞ்சுப்பேன், அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேளுங்கன்னு சஞ்சய் காந்தியை அனுப்பி அதுக்கப்புறம் அவர் அதை அந்த அளவுக்கு இணைந்து நடந்தாங்க. இன்னைக்கு என்னடான்னா இந்த எதிர்கட்சிகள் பூரா சபாநாயகரை போய் போய் அவர்கிட்ட கத்துறாங்க, அவையை நடத்த விட மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. வாஜ்பாயை பார்த்து தான் ஒரு எம்எல்ஏ உள்ள ஒரு எதிர்கட்சியில் ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க எவ்வளோ ஒழுக்கமாக சட்டமன்றத்துக்குள்ள நடக்கிறதுன்னு நான் கற்றுக்கிட்டேன், அஞ்சு வருஷம் நான் எம்எல்ஏவா இருந்தப்ப அவரை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன்லாம் பேசியிருக்காரு. அவர் இருந்த காலத்துல நீங்க பார்த்துருக்கீங்களா, கவர் பண்ணியிருக்கீங்களா செய்தியை?
இல்லை, அதாவது என்னன்னா எப்படின்னா வாஜ்பாய் டீசெண்டாக பேசுவார்ன்றது வேறு. அப்போ இன்னும் வந்து இவருக்கு மோடி மேலே மரியாதை வரல தான் அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? வாஜ்பாய் தான் பெருந்தலைவர், அவரை தாண்டி வேற எவனா இந்த இருபது வருஷமாவே பிஜேபியில் எவனும் இல்லைன்னு தானே அர்த்தம். பிஜேபி எதிர்கட்சிக்காரனாக இருந்தான் இல்லை. வாஜ்பாய் ஆட்சி இப்போ அதுக்கப்புறம் வாஜ்பாய் ஆட்சிக்கு வந்தார்.
இந்திரா காந்தி,
நீ வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதையை சொல்கிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் சொல்கிறாரு, எண்பதுகள் கதையை சொல்கிறார், எழுபத்தொம்போது கதையை சொல்கிறாரு.
சஞ்சய் காந்தி, ராஜீவ்காந்திலாம் வர்றதுக்கு முன்னாடி.
அப்படி பார்த்தா அப்போ அதுக்கப்புறம் இவருக்கு வேறு தலைவரே தெரில. அப்போ மோடியெல்லாம் இவர் கிள்ளிகிரியாக நினச்சிருக்காரு, இல்லை அமித்ஷா ச எத்தனையோ சபாநாயகர்கள் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பிஜேபி எதிர்கட்சியாக இருந்திருக்கு நீ இப்போ சொல்லலாம்.
நம்ம நிர்மலா சீதாராமனையே கூட சொல்லலாம். நீங்க
இதெல்லாம் சொல்லாமல் வாஜ்பாயை சொல்கிறாருன்னா அதுக்கப்புறம் இந்த நாற்பது வருஷத்துக்கு நான் இடையில நடந்த எல்லாத்தையும் மறந்துட்டாருன்னு அர்த்தம். மோடியை அவர் மதிக்கலைன்னு அர்த்தம். ஏன் அவர் பதவி தரல தெரியுமா? எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டு தரலன்றதை பார்த்துங்க. வாஜ்பாயை அவங்களே வந்து மறைச்சி புதைச்சி வச்சுட்டாங்க, அத்வானியெல்லாம் காலி பண்ணிட்டாங்க. இன்னும் பழைய நினைப்பில் இருக்காண்டா பேராண்டின்ற மாதிரி இருக்கிறதுனால தான் சீட்டு தரல, அரசியலை விட்டே ஒதுங்கி போ அப்படின்னு அப்பால போ சாத்தானேன்ற மாதிரி தள்ளி விட்டாங்க.
அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி,
காரணம் வந்து என்னென்னா, அப்போ இன்னைக்கு உள்ள மோடியே மதிக்கலை,
அத்வானிக்காச்சும் அவார்டு கொடுத்தாங்க, முரளி மனோகர் ஜோஷிக்கு அதுவும் கிடையாது.
ஏ அதுவும் கொடுக்கல. அப்போ அதுக்கப்புறம் நீங்கள் வாஜ்பாய்க்கு அப்புறம் இடையில இப்போ நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணான்னு எல்லாத்தையும் மறந்துட்டு இன்னைக்கு வந்து எதிர்கட்சிகளை பற்றி பேசுகிறது.
உமா பாரதியில என்னாச்சுன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி நாலுல தான் இருக்காரு இப்ப அவரு.
ஆமாம், அதுக்கப்புறம் எதுவுமே இல்லை.
நாலுல தோத்து அந்த அதிர்ச்சி
அதுக்கப்புறம் சட்டசபையில் எப்படி நடந்துக்கணும், அப்புறம் உங்கள் தலைவரை பார்த்தா நினச்சிடும் அண்ணா அண்ணாவையும் பெரியாரையும் பார்த்தா அவங்களுக்கு நீங்கள் வந்து சட்டசபை ஆமாம் நடத்த முடியும், இல்லை வந்து அண்ணா எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் எப்படி நடந்தார் அப்படின்றத பார்த்து பண்ண முடியுமா?
பாஜக நடத்துனீங்க
அப்படி இல்லை.
இல்லை டாக்டர் கிருபாநிதியை பார்த்து இல்லை இலகணேசன் அவரை பார்த்து
ஆமாம், இப்போ யாரை பார்த்து பண்ண முடியுமான்னா இல்லை. வாஜ்பாயை பார்த்து பண்ணியிருக்காரு. அதோட ஸ்டாப். இவர் இவர் வந்து ஓல்டு அப்டே அவுடேட்டட் ஆகிட்டார். டிஷர்ட் விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கு.
நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல எங்கள் வாத்தியார் கிருஷ்ணன்
ஆமாம், பண்ணியிருக்காரு. ஆமாம், இப்போ அப்போ நைட்டி போட்ட பெண்கள்லாம் அவர் என்ன சொல்லுவார்? எவ்வளோ கொடூரமான நிலை பார்த்தீங்களா?
ஒப்பிட்டு பாருங்க.
ஒப்பீடு மாதிரி இருக்குது. இதனால் இவர்கள்லாம் ஆட்சிக்கு வந்து இவர்கள்லாம் எம்எல்ஏ சீட்டு இதுன்னு வந்தாங்கன்னா இந்த நாடு எப்படி ஆகுன்றது ராஜா பேச்சும் ராஜா நடவடிக்கைகளும் இது ஒன்றை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ யாராவது பாராளுமன்றத்தில் ஒரு சின்ன வயசு இல்லை எலெக்ட் ஆகி ஒரு சுடிதாரை போட்டு போனாலும் இப்படி தான் திட்டுவாரா?
ஆமாம், அப்படியே எப்படி நீங்கள் வந்துட்டு இருந்தீங்க? இப்படி தான் எங்கள் வாத்தியார் அப்பயே சொன்னார், பார்லிமெண்ட்டில் பாரு சேலை கட்டிட்டு எப்படிலாம் வந்தா இந்திரா காந்தி, இவா எப்படி வந்தா அவா எப்படி வந்தா, இன்னைக்கு பாரு சுடிதார் போட்டு வந்துட்டுருக்கா, இவாளெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பேன். அதே மாதிரி கட்சியில் எத்தனையோ பேர் இருக்கா, குஷ்பு இருக்காப்புல, அதே மாதிரி அந்த ஸ்போர்ட்ஸில் ஒரு பொண்ணு இருக்கேன் ஆப்தா அதெல்லாம் பேண்ட்டு தான் போடும், ஷார்ட்ஸ் போடும், ஏன்னா ரேசர் அது.
அலிஷா அப்துல்லா.
அப்போ அதெல்லாம் பார்த்து என்ன பண்ணுறது?
ம் புடவை கட்டிட்டு எங்கே பைக் ஓட்டுறதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
பைக் ஓட்ட முடியாது, கார் ஓட்ட முடியாது. அப்போ என்ன நினப்பில் ராஜா இருக்காருன்னு தெரியல, எந்த காலத்தில் இருக்கு. அதனால தான் கட்சி ஆஃபீஸில் விட்டு துரத்தி விட்டு உள்ளே வராது அப்படின்னு சொல்லி இருக்கார். அப்படி ராஜா ஆஃபீஸ்க்கு வரும்போது பார்ப்பார், டி நகர் எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி ஆயின்றது, ஆமாம் எவ்வளோ அமைதியாக இருந்தது, இருந்து ஜே ஜே ஜேன்னு இருக்கு.
ஜி அவ அக்கடான ஆளரவம் இல்லாமல் இருக்கும். இப்போ ஜே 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 ஜேன்னு யார் யாரோ வந்துட்டு போயிட்டு இருக்கு.
அதெல்லாம் கெடுத்துட்டா இந்த வீடு பூரா வாழ பூரா காலி பண்ண வைக்கணும், இல்லைன்னா ஆஃபீஸ் டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்ற ரேஞ்சில் தான் நினச்சிட்டு இருப்பாப்புல.
ஒரு அமைதி இருக்கும்.
அமைதி இருக்கும், இப்போ அந்த அமைதி இல்லை அப்படின்றது. ரவுடிகளை பார்க்கும்போதே எப்படி பார்ப்பாப்புல, எங்கடா இருந்தீங்க இவ்வளோ நாள், நான் இருக்கும்போதெல்லாம் வரலையடா நீங்கள்லாம், இப்போ எப்படி அண்ணாமலை வந்தோடனே வந்தீங்க, எங்களை கூப்பிட்டு வந்தாங்களா இல்லை நீங்களாம் வந்தீங்களாடா அப்படின்ற ரேஞ்சில் தான் அப்படி பார்த்துட்டு இருப்பாப்புல பிஜேபி ஆஃபீஸில். அந்த மாதிரி அவர் நிலமை இருக்குது. பாவம், அவருடைய காலத்தில் அவர் இதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களும் ரொம்ப நன்றி சார்.